தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் சினிமா துறையை பிடிக்காத நபர்கள் என்று யாருமே இருக்கவே முடியாதுங்க. அந்த வகையில அவங்களுக்கு பிடிச்ச நடிகர் நடிகைகள் பற்றிய செய்திகள் எங்க வந்தாலும் அவங்க சேகரித்து வைத்துக் கொள்வது ஒரு மிகப்பெரிய பழக்கமாகவே தற்போது வரை தமிழ்நாட்டு ரசிகர்களுக்கு இருந்து வந்துட்டு இருக்கு. அது மட்டும் இல்ல, தன்னுடைய நடிகரின் படங்கள் வெளியாவதனால் அந்த நடிகருக்கு பாலாபிஷேகத்திலிருந்து மிகப்பெரிய பேனர் வச்சு மாலை போட்டது வரைக்கும் பட்டையை கிளப்பிடுவாங்க நம்மளுடைய தமிழ்நாட்டு ரசிகர்கள். அவங்களுக்கு பிடித்த நடிகர்களின் குடும்பங்கள் பற்றியும் அவர்களுடைய ரகசியங்களை பற்றியும் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதில் ரொம்பவே ஆர்வம் காட்டி வந்திருப்பாங்க. அதற்காகத்தான் இந்த வீடியோ. இந்த வீடியோவில் தமிழகத்தில் கலக்கி கொண்டிருக்கும் நடிகர்களின் உயரம் பற்றி அறிந்து கொள்ளலாம். ரஜினி சார் 5.75 அடி 171 சென்டிமீட்டர்ஸ், அஜித் 5.8 அடி 172 சென்டிமீட்டர்ஸ், சூர்யா 5.6 அடி 167 சென்டிமீட்டர்ஸ், விஜய் 5.10 177 சென்டிமீட்டர்ஸ், விக்ரம் 5.10 177 சென்டிமீட்டர், கமல் 5.5 165 சென்டிமீட்டர்ஸ், அர்ஜுன் 5.5 165 சென்டிமீட்டர்ஸ், ஆர்யா 5.9 175 சென்டிமீட்டர்ஸ், தனுஷ் 5.6 167 சென்டிமீட்டர்ஸ், ஜெயம் ரவி 5.9 175 சென்டிமீட்டர்ஸ், கார்த்திக் 5.85 173 சென்டிமீட்டர்ஸ், மாதவன் 6.0 185 சென்டிமீட்டர்ஸ், சத்யராஜ் 6.2 187 சென்டிமீட்டர்ஸ், சிம்பு 5.5 165 சென்டிமீட்டர்ஸ், விஷால் 6.1 185 சென்டிமீட்டர்ஸ். இதுல முக்கியமா பார்க்கப்பட வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா, ஒட்டுமொத்த தமிழ் சினிமா இண்டஸ்ட்ரியிலேயே மொத்தம் மூணே மூணு பேர் தாங்க 6 அடி இருக்காங்க. அது விஷால், சத்யராஜ் மற்றும் மாதவன். மத்த எல்லாருமே 6 அடிக்கு கீழே தான் வந்துட்டு இருக்காங்கன்னா பாத்துக்கோங்களேன். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்வதற்கு எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கமெண்ட் எதுவும் இருந்தாலும் ஓகே, எங்க கூட ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.